வணக்கம் நண்பர்களே. Jana Nayagan படத்தோட இசை வெளியீட்டு விழா முடிஞ்சு மலேசியாவிலிருந்து விஜய் சென்னைக்கு திரும்பினார். அப்படி திரும்பும்போது விமான நிலையத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் கீழே விழுந்துட்டார். விழுந்த விஜயை வந்து அப்படியே அள்ளி காரில் போட்டு வழி அனுப்பி வச்சாங்க போலீஸார். இந்த காட்சிகள் வந்து நேற்றிலிருந்து இப்போது வரைக்கும் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? விஜய் அப்படி விழுறதுக்கு காரணம் என்ன? விஜய் வந்து குடிபோதையில் இருந்தாரா? அவர் நிலை தடுமாறி விழுந்தாரா? நிதானம் இல்லாமல் வந்தாரா? அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொறுப்பற்ற ரசிகர்கள், தற்குறிகள், அவர்களுடைய அந்த ஆர்வ கோளாறு காரணமாக விஜய் தள்ளிவிடப்பட்டார் அப்படிங்கிற கோணத்தில் இன்னொரு பக்கம்ட்டு நிறைய அன்பர்கள் நண்பர்கள்லாம் நிறைய பேசுறத வந்து அந்த யூடியூப்ல வந்து பார்க்க முடியுது. பதிவுகள் நிறைய இருக்குது. ஸோ ஈவன் ட்விட்டர்லலாம் அது திறந்த உடனே வந்து விஜய் கீழே விழுற அந்த காட்சி தான் வந்து திரும்ப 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 போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அவர் கீழே விழுந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். முன்னெல்லாம் வந்து விஜய் வெளிநாட்டுக்கு போவார். இது முதல் முறை அல்ல விஜய் வெளிநாட்டுக்கு போய் வர்றது. இது ஒரு நூறாவது முறையாக கூட இருக்கலாம், அல்லது இரநூறாவது முறையாக கூட இருக்கலாம். ஏன்னா அவ்வளவு படங்கள் விஜய் விஜய்க்கு வந்து வெளிநாட்டில் படமாக்கப்பட்டிருக்கு. விஜயுடைய படங்கள் ஷூட்டிங் வந்து அவர் உலகத்தில் அவர் வந்து போகாத நாடுகள் இருக்காது. பெரும்பாலான நாடுகளுக்கு வந்து விஜய் போயிருப்பார், ஷூட்டிங்கு சுற்றுலா அப்படின்னு சொல்லி போயிருப்பார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இத்தனை ஆண்டுகளில் அவர் அந்த முப்பத்தி மூணு ஆண்டுகள் திரையுலகில் இருந்ததா சொல்றாருல, அதற்கு முன்பே கூட வந்து போயிருப்பார் அவங்க அப்பா அம்மா கூட. பட் அவர் சினிமாவுக்கு வந்த பிறகு இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளில் ஒரு இருபது ஆண்டுகள் வந்து அவர் கொஞ்சம் பெரிய நடிகராக, முன்னணி நடிகராக அவர் வந்து இருந்துகிட்டு இருக்கார். ஒரு இருபது வருஷமா, ஒரு பதிமூணு பதினைந்து ஆண்டுகள் வந்து அவர் போராடினாரு ஒரு இடம் பிடிக்கிறதுக்கு. அப்புறம் பிடிச்ச பிறகு வந்து முன்னணி நடிகர்கள் ஒருத்தராக வந்து வராரு. அவர் இப்போ அவரே சொல்ற மாதிரி ஒரு உச்ச நடிகர்னு அவரே கிளைம் பண்ணிக்கிறாரு. மணல் வீடு மாளிகை வீடை கட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னு பெருமிதப்படுறார். இப்போ இத்தனை ஆண்டு காலம் வந்து அவர் வெளிநாடுகளுக்கு போய் வர்றாரு, ஷூட்டிங்க்கு போய் வர்றாரு. எப்போதாவது இந்த மாதிரி ஏர்போர்ட்ல தள்ளு முள்ளு காட்சியை நீங்க பார்த்துருக்கீங்களா? குறைந்தபட்சம் ஒரு இருபது பேராவது வந்து கூடி இருக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட அந்த லியோ படத்துக்கு நினைக்கிற அந்த படப்பிடிப்புக்கு போயிட்டு திரும்ப வராரு. வரும்போது வந்து ஃபுல்லா வந்து முகமூடி, முகத்துக்கு மு முழுக்க முகத்தை மறைத்து கொண்டு கீழே வந்து குனிந்த தலை நிமிராம வந்து அப்படியே போறாரு. யாருமே வந்து அவரை சட்டை பண்ணலை, திரும்பி பார்க்கல. அங்க இருக்கிற அந்த இவங்க போலீசார் இருக்காங்கல்ல, விமானத்து விமான நிலையத்துக்கு பாதுகாப்பு தருகிற போலீசார், அவர்கள் கூட வந்து அவரை வந்து எந்த வகையிலும் தொந்தரவு பண்ணல, கையாட்டல, கை குலுக்கல, எதுவுமே பண்ணல. வந்த சுவடே தெரியாம தலை குனிஞ்ச மாதிரி வந்து வர்றத நீங்க பார்த்துருப்பீங்க. அது எப்போ வரைக்கும் கோட்டு படத்தோட படப்பிடிப்புக்கு போய் வந்த பிறகு கூட வந்து அதே நிலை தான் தொடர்ந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? விஜய் வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ படப்பிடிப்புக்கு விமான நிலையத்துக்கு செல்வதையோ அல்லது சென்றுவிட்டு திரும்புவதையோ அறிந்து கொள்கிற அளவுக்கு அந்த தகவலை வந்து யாருக்குமே வந்து அவங்க தெரிவிக்காம இருந்தாங்க. ஸோ போய் வர்றதுங்கிறது ரகசியமா இருந்தது, அல்லது வெளியில் சொல்லப்படாமல் அமைதியா அவங்க பாட்டுக்கு அவங்க தொழிலுக்கு போறாங்க வராங்க. எங்கேயாவது வந்து ஒரு நெரிசலோ தள்ளுமுள்ளோ அல்லது ஏகப்பட்ட கூட்டம் மொய்த்து கொள்வதோ இப்படி இப்படியான சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னா அப்படி எதுவுமே நடந்ததில்லை இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளில். ஆனா முதல் முறையாக கடந்த ஆண்டு மதுரை விமான நிலையத்துல மிகப்பெரிய கூட்டம், அது ஒரு சாலை வளம் மாதிரி, அதாவது ரோட் ஷோ மாதிரியே வந்து அதை மாத்திட்டாங்க. எப்பன்னா இவர் கட்சி ஆரம்பிச்சு மக்களை சந்திக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி வந்து அதை பண்றாங்க. எப்படி அதை செஞ்சாங்க? அந்த கூட்டத்திலே அதற்கு விடை கிடைச்சது. ஒரு பாட்டியம்மா சொல்றாங்க, பாட்டியம்மா இல்ல, கொஞ்சம் மூத ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி, எப்பா என்ன ரஜினியை காட்டுறேன்னு கூட்டின்னு வந்து ஏமாத்தி விட்டீங்களாப்பா அப்படின்னு அது மதுரை பாணியில அந்த அம்மா வந்து சொல்லுது. இன்னும் ரெண்டு பெண்கள், இளம் பெண்கள், விஜய் வராருன்னு ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, நாங்க அதனாலதான் வந்து காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி படப்பிடிப்புக்காக, இந்த Jana Nayagan படப்பிடிப்புக்காக மதுரைக்கு கொடைக்கானலுக்கு வந்த விஜய் மதுரை விமான நிலையத்தில் வந்து இறங்க போறாரு, நீங்க எல்லாரும் திரண்டு வந்து வரவேற்பு கொடுங்க, அவருக்கு மாஸ் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து அங்கு இரண்டு தினங்களுக்கு முன்பே தகவலை பரப்பி அங்க இருக்கிற ஜனங்களை வர வைக்கிறாங்க. அப்ப இப்ப மட்டும் இந்த கூட்டம் ஏன் வருதுன்னு சொன்னா சொல்றதுனால வருது. பார்க்கணும், நடிகரை பார்க்கணும், விஜயப்பா நம்ம ஊருக்கு வர்றாரு விஜய், அவரை நம்ம பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் இயல்பாகவே இந்த மக்களுக்கு வந்து வருது. அதை வந்து நம்ம குறையா ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இப்படி திரட்டப்படுகிற கூட்டத்தால் ஏற்படுகிற நெரிசல் தான் இது. இந்த இதே பாணியத்தான் கரூர்ல கடைப்பிடிச்சாங்க. அது காரணம் என்னன்னா, எங்கு போனாலும் விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது, மிகப்பெரிய கூட்டம் திரள்கிறது, அது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போகுது. அப்படி ஒரு வெறி பிடித்த ரசிகர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் மனசு வச்சா அண்ணன் தான் அமெரிக்க அதிபர், அந்த ரேஞ்சுக்கு வந்து இவர்கள் அந்த இமேஜை பரப்புறதுக்காக வந்து இதை பயன்படுத்துறாங்க. இப்போ இந்த மலேசியாவில் நடந்த இசை வெளியீட்டு விழாவில் கூடின கூட்டத்தை திரும்ப திரும்ப வந்து அதை ஒரு பெரிய செய்தியாக பரப்புறாங்க. மலேசிய அரசே மிரண்டு போச்சு, பெரிய ரெக்கார்டு இது, கின்னஸ் ரெக்கார்டு, அந்த ரேஞ்சுக்கு வந்து சொல்றாங்க. அது கின்னஸ் ரெக்கார்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதும் அங்க கூடிய கூட்டத்தினுடைய எண்ணிக்கை என்னன்னு இப்போ துல்லியமா தகவல் வந்துருச்சு. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் வந்து அந்த அரங்கத்தில் கூடியிருந்ததாக தகவல் வந்திருக்கு. மொத்த கெப்பாசிட்டி வந்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூறு பேர் என்னவா சொல்றாங்க.
ஸோ ஐம்பது சதவீத ஆட்கள் தான் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. இன்னொரு ஐம்பது சதவீதம் வரவில்லை. குறிப்பா அதுல முப்பது சதவீத இருக்கைகள் மறைக்கப்பட்டன. ஏன்னா அது வந்து ஸ்டேஜ் இருந்த இடத்துக்கு பின்னாடிங்கிறதுனால அதை மறைச்சிருக்காங்க. ஆனா இந்த செய்தியை ஊடகங்கள் எப்படி பரப்புறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லப்படுகிற செய்தி சேனல்கள் எப்படி பரப்புறாங்கன்னா, விஜய்க்கு கூடிய கூட்டம் வரலாறு காணாத கூட்டம், இது வரைக்கும் மலேசியாவே அப்படி பார்த்ததில்ல, மலேசிய பிரதமரே வந்து அசந்து போயிட்டாரு, போலீசாரெல்லாம் வாயை பொளந்துட்டாங்க. அதுவா உண்மை? மலேசிய போலீசாருடைய அந்த மிக கடுமையான நிபந்தனைகள் காரணமா வந்து வாழை சுருட்டிக்கிட்டு போய் இருந்த இடம் தெரியாம இருந்துட்டு வந்து வந்திருக்காப்புல விஜய். இல்லைன்னா அங்க போய் வந்து ஸ்டாலின், திமுக அரசு இப்படித்தான் வந்து புலம்பி இருப்பார். அந்த அது நடக்காம பார்த்துக்கிட்டது யாருன்னா மலேசிய போலீஸ். ஏன்னா எங்களுக்கு இந்த அந்நிய மண்ணின் அரசியல் அக்கப்போர் எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. நீ திரும்ப மலேசியா வரணும்னா Jana Nayagan பத்தி மட்டும் பேசு, உன் ஃபேன்ஸு எந்த விதமான அந்த அந்த ரசிக குஞ்சிகள் அனில் குஞ்சி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, தற்குறித்தனம் பண்ணக்கூடாது அப்படின்னு எச்சரித்து அப்படி ஒருத்தன் பண்ண ஒருத்தரை தூக்கி உள்ள வச்சதுனால இன்னும் வந்து அவங்க அடங்கி போய் அமைதியாக வந்து இருந்துட்டாங்க. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் போயிடுச்சு. இல்லைன்னா அங்கேயும் வந்து இவங்க இவங்களுடைய தற்குறித்தனத்தை காமிச்சிருப்பாங்க. அதையே தங்களுடைய மாஸ் அப்படிங்கிறத இங்கே வந்து அவங்க வெளியே காமிச்சிருப்பாங்க. இப்போ இந்த இந்த தள்ளுமுள்ளு, இப்போ இங்கே சென்னை விமான நிலையத்தில் நடந்த தள்ளுமுள்ளு அதுக்கு வருவோம். அந்த நிகழ்ச்சியும் கூட இதே போல வெளியில் வந்து விஜய் தாய் அங்க மலேசியாவிலேருந்து விஜய் வந்து இங்க சென்னை திரும்புறான், அடுத்த நாள் வந்து திரும்புறாப்புல. அப்ப திரும்புற விஜய்க்கு வந்து நீங்க வரவேற்பு தர வேணாமா, அங்க எவ்வளவு பெரிய மாஸ்க் காமிச்சிருக்காரு அண்ணன், இங்க அவருக்கு வரவேற்பு தர தரணும் அப்படின்னு சொல்லி திரட்டப்பட்ட கூட்டம் தான் அந்த சிறிய, அது ஒரு பெரிய கிரௌடெல்லாம் கிடையாது, மிஞ்சி போனா ஒரு நூறு பேர் கூட இருந்திருக்க மாட்டான். நான் திரும்ப சொல்றேன், ஆயிரம் பேரை ஒரு இடத்துல கூட்டி ஒரு மேடை போட்டு ஏறி நின்று பாருங்க, அந்த கிரௌட் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். இங்க வந்து ஒரு ஐம்பது பேருக்கும் குறைவான நபர்கள், அது சின்ன இடம் தானே, அந்த இடத்துல வந்து அப்படி வந்து சூழ்ந்துக்கிறாங்க. அப்படி சூழப்பட்ட நிலையில விஜய் நிலை தடுமாறி கீழே விழுந்து போலீசாரால் மீட்கப்பட்டு அனுப்பப்படுறாங்க. அப்போதும் கூட அடங்காத இந்த தற்குறிகள் வந்து விஜய் காரை பின்தொடர்ந்து போய் அங்க பனையூர் வீட்டாண்ட போயிட்டு அங்கேயும் கூடி நின்று, ஸோ இந்த தற்குறித்தனத்தை அவங்க தொடர்ந்து பண்றதுக்கு காரணம் என்னன்னா, இதை செய்வது விஜய் தான், வேற யாரும் வந்து இதை பண்றதில்லை, விஜய் தான் இதை பண்றான். இன்னொன்னு, இந்த மனநிலை, இந்த இந்த ரசிகர்கள் இருக்காங்களே விஜய் ரசிகர்கள், அவர்களுக்கு ஏன் இந்த மனநிலைனா, இந்த மனநிலை வந்து ஒரு வெறி மாதிரி ஊட்டி வளர்க்கப்பட்டது விஜய் படங்களின் மூலம். விஜய் படங்களில் விஜயினுடைய இயல்பு என்னவா இருக்கு, யாரையும் மதிக்காத, யாரையும் சட்டை பண்ணாத ஒரு பொறுக்கித்தனமான ஒரு கேரக்டர் தான் விஜய் பண்ற எல்லா படத்துலையுமே. நீங்க நீங்க எந்த படமா வேணா இருக்கட்டும், விஜய் வசனம் பேசுறது, அதே போல விஜயோட உடல் மொழி, இந்த பசங்களுக்கு அதாவது திரையிலேயே வந்து மக்களை பார்த்து பேசுற மாதிரி அது அது மாசுன்னு நினைச்சு அப்படி பல காட்சிகள் வைப்பாங்க. அது யாருக்கு பொருந்தும்? மக்கள் செல்வாக்கு மிக்க அல்லது மக்கள் மிகவும் மதிக்கிற ஒருத்தர் சொன்னா அதை அப்படியே கேட்டு நடக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர் சொன்னா தான் வந்து அதை கேட்பாங்க. இப்போ எம்ஜிஆர் ஒரு விஷயத்த திரையில் நேரடியாக மக்களை பார்த்து சொல்றாருன்னா அதை மக்கள் வந்து அப்படியே கேட்டுப்பாங்க, அவர் சொல்றதை கேட்டு நம்ம நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கடுத்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டேச்சர் யாருக்கு வந்ததுன்னா ரஜினிக்கு தான் இருந்தது. அதனால் ரஜினி வந்து நல்லா படிக்கணும், பெற்றோரை பார்த்துக்கணும், உனக்கு குடும்பம் தான் முக்கியம், அப்புறம் தான் மற்றதுன்ட்டு நேரடியாக மக்களை பார்த்து பேச ஆரம்பிச்சார். இவன் வந்து தன்னை ஒரு அந்த ரேஞ்சில் வந்து நினைச்சுக்கிட்டு பல படங்கள்ல அந்த மாதிரி வந்து மக்களை பார்த்து பேசுறது, ரசிகர்களை பார்த்து பேசுறது, அவங்கள மனதளவில் இப்படி தன்னை போலவே தன்னை போலவே ஒரு தற்குறிகளாக ஒரு பொறுக்கித்தனமான மனநிலை கொண்டவர்களாக மாத்தினது தான் விஜய் இந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளில் செய்த சாதனையே. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இந்த தற்குறி பசங்க எந்த நாடு எந்த மாநிலம் எங்க போனாலும் இதே மனநிலையோடு வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. அவங்க எதுவுமே வந்து அவங்களுக்கு ஒரு பாரபட்சமே கிடையாது. எல்லா எல்லா இடங்களிலும் இதே மாதிரிதான். இப்போ மலேசியாவில் டிரான்ஸ்ஃபார்மர் இருந்திருந்தா அந்த பசங்க டிரான்ஸ்ஃபார்மர்னாலும் ஏறி நின்று இருப்பாங்க, ஆடி இருப்பாங்க, கரண்ட் ஒயரை பிடிச்சிருப்பாங்க, இந்த வேலையெல்லாம் வந்து நடந்திருக்கும். இதற்கெல்லாம் காரணம் வந்து நம்ம வெளியாட்களையோ யாரையோ வந்து குறை சொல்ல முடியாது. இதற்கு காரணம் முழு பொறுப்பு இந்த விஜய் தான். ஒரு நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. செத்ததுக்கு காரணம் யாரு? விஜய் தான். ஏன்னா விஜய் பண்ண காலதாமதம், விஜய்க்காக வந்த கூட்டம், விஜயை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம், விஜய் எந்த ஏற்பாடும் பண்ணாம அவங்கள ஒரு வளையத்துக்குள்ள வந்து போட்டு நெருக்கி அடிக்க வச்சு அந்த அவருடைய அந்த நிர்வாகிகள் அப்படி நெருக்கி அடிக்க வச்சதனுடைய விளைவு தான் வந்து அவங்க அவ்வளோ பேர் வந்து செத்து போயிட்டாங்க. அது மட்டும் காரணம் அல்ல, கூடவே விஜய் இந்த ஒரு உணர்வை வந்து அவங்களுக்கு ஊட்டி வளர்த்துருக்கான் பார்த்தீங்களா, இந்த பொறுக்கித்தனமான அந்த மனநிலையை. அந்த பொறுக்கித்தனமான மனநிலையும் கூட இந்த சாவுக்கு மிகப்பெரிய காரணமா நான் பார்க்குறேன். அடுத்து நான் இன்னைக்கு பேச ஆக்சுவலாக வந்து நான் பேச நினைச்சது பிடி செல்வகுமாரோட ஒரு சமீபத்திய பேட்டி. நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் திருநெல்வேலியிலேருந்து, திருநெல்வேலி தென்காசிலே ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ நிறைய விஜயுடைய துரோகங்கள், விஜய் யாரையும் வளர்த்து விட மாட்டான், விஜயால வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, இருபத்தி ஏழு வருஷம் நான் விஜய் கூட இருந்திருக்கேன், விஜயால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, நான் வந்து பல கோடிகளை இழந்தது மட்டும்தான் மிச்சம். அதே போல கூட இருப்பவர்கள் அத்தனை பேருமே வந்து துரோகிகள், சுயநலக்காரர்கள், இதெல்லாம் வந்து அவரு கடந்த பல ஆண்டுகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். விஜய் விட்டு வெளியே வந்ததுலேருந்தே கொஞ்சம் இலைமுறை காய்முறையா பேசிக்கிட்டு இருந்தார். இதை இப்போ திமுகவில் சேர்ந்த உடனே வெளி வெளிப்படையா வந்து விஜயை போட்டு வெளுக்கிறார். உண்மையான தீய சக்தி விஜய் தாங்க, உஷாரா இருந்துக்கங்க நீங்க வேணா அந்த பேட்டியை பாருங்க, இப்போ பல்வேறு சேனல்கள் இருக்கு. உண்மையான தீய சக்தி விஜய் தாங்க, நீங்க எல்லாம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து சொல்றாரு. அது கூட இருக்கிற நிர்வாகிகள் உண்மையா உழைக்கிறாங்களா அவங்க, இது எல்லாம் இவங்க எத்தனை பேருக்குமே வந்து அவர் அதை சொல்றாரு. இன்னும் பல மாவட்ட செயலாளர்களை அவரு நான் கூட்டிட்டு வந்து திமுகவில் சேர்க்க போறேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்கார். இது ஒரு பக்கம். இப்ப இவ்வளவு தூரத்துக்கு வந்து விஜய் பேசுறது அல்லது களத்துல இறங்கி திமுகவை நேரடியாக கடுமையா திட்டுறது அப்படின்ற ஒரு பாணியில வந்து ஒரு இப்போ ஒரு நான்கு ஐந்து மாதங்களை பேசிக்கிட்டு இருக்காரு இல்லையா? இதற்கெல்லாம் யார் காரணம், யார் வந்து விஜயை இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அவர் பதில் சொல்றாரு. நீங்க திரிஷாவை தாங்க கேட்கணும், அவங்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கும், எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது கிண்டலாவோ அல்லது போற போக்கில் சொன்ன ஒரு கமெண்ட்டாவோ எடுத்துக்க முடியாது. காரணம், பி டி செல்வகுமார் வந்து விஜயுடன் இருபத்தேழு ஆண்டுகள் பயணம் செய்தவர். ஆரம்ப நாளிலெல்லாம் வந்து பி டி செல்வகுமார் கிழிச்ச கோட்டையை தாண்ட மாட்டார் விஜய். ஏன்னா எனக்கு அது பர்சனலாக தெரியும், நான் அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து பி டி செல்வகுமாருடைய புலி படம் வந்தது, அந்த புலி படத்துக்கான ப்ரொமோஷனில் கூட வந்து பி டி செல்வகுமார் வந்து பல பத்திரிகை நண்பர்களிடம் தனிப்பட்ட முறையில் வந்து நான் தயாரிப்பாளராக பெரிய படமாக பண்ணுறேங்க, எங்களுக்கு எனக்கெல்லாம் நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பர்சனலாக வந்து அவர் கேட்டுக்கிட்டார். அப்போது அதாவது அது வரைக்கும் வந்து பி டி செல்வகுமார் கூட விஜய் எப்படி இருந்தாப்புல அப்படிங்கிறதால தெரிஞ்சதால இதை சொல்கிறேன். அப்படிப்பட்ட பி டி செல்வகுமார் இந்த ஒரு போகிற போக்கில் ஒரு கமெண்ட்டு சொல்லிட்டார் அப்படின்னு அதை எடுத்துக்கூடாது. காரணம், ஆரம்ப நாளில் விஜய் த்ரிஷா இணைந்து நடித்தாங்கல்ல, அப்படி இணைந்து நடித்த போது ஒரு படம் சிவகாசின்னு ஒரு படம், ஆதி, குருவி, இந்த படங்களின் போதெல்லாம் வந்து விஜய் த்ரிஷாவோட மோதல் வந்து கடுமையாக இருந்ததாக சொல்லுவாங்க. காரணம், சிவகாசியில் வேற ஒரு நடிகை நடிச்சிட்டாங்க, அது த்ரிஷாவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதனால் வந்து அடுத்த படமான அடுத்த அடுத்தடுத்த படங்களில் வந்து தான் தான் ஹீரோயினாக வரணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அந்த வாய்ப்பை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பெரிய டாக் இருக்கும். நிறைய செய்திகள் வந்து நாங்களே கூட அதை வந்து எழுதியிருக்கோம். அதன் பிறகு இந்த குருவி படத்துக்கு பிறகுதான் வந்து த்ரிஷாவும் விஜயம் வந்து இணைந்து நடிக்கல. அந்த காலகட்டம் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினை இருந்ததாகவும் பிரிவு இருந்ததாகவும் அது திரும்ப ரீயூனியன் ஆனது லியோ படத்துல தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இடையில் வந்து அவர்களுக்குள்ள ரொம்ப நெருக்கமான நட்பு தொடர்ந்தது அப்படின்னு செய்திகள் வந்து இருந்தது. அவங்க பிரிஞ்சிருந்தாலும் கூட ரொம்ப இணக்கமான நட்போட தான் இருந்தாங்க அப்படின்ட்டு இப்போ அவங்க இருவரை பற்றியும் வருகிற செய்திகள் எல்லாம் நீங்க தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் அண்மையில் கோவாவுக்கு போய் வந்தது, அதுக்கு முன்னே வந்து கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு வந்து தனி விமானத்துல ரெண்டு பேரும் கோவாவுக்கு போயிருந்தது. இப்போதும் தனி விமானத்துல தான் கோவாவுக்கு போயிட்டு வராங்க. இப்படி வந்து அவர்கள் அவர்களுக்குள்ள மிக நெருக்கமான உறவு இருக்கு. நான் கூட முன்னே நாம் சொல்லியிருக்கோம், இது என்ன மாதிரி உறவுன்னு சொல்லிட்டு அவர் தெளிவுபடுத்துறது தான் விஜய்க்கு நல்லது. காரணம், அரசியல்ல இருக்காரு, ஒரு தலைவனுக்குரிய பண்புங்கிறது ஒளிவு மறைவு இல்லாத தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இதிலும் கூட ஒரு புதிய முன்மாதிரியை வந்து அவர் காட்ட நினைக்கிறாரோ என்னவோ, ரகசியமா எத்தனை பேர் வேணா வந்து அவருக்கு எத்தனை பேர் கூட வேணா அவர் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு, அதை பத்தி யாரும் கவலைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புதிய ட்ரெண்டை உருவாக்குறதுக்கு விஜய் முயற்சிக்கிறாரோ என்னவோ தெரியாது. ஆனா ஏன் த்ரிஷாவை கேளுங்க அவங்களுக்கு வேணா தெரியும் அப்படின்னு பி டி செல்வகுமார் சொல்றாருன்னா, இந்த தனி விமானம் தருவது யார்? இந்த தனி விமானத்துல போறாங்களா, அதுக்கான செலவெல்லாம் யார் ஏத்துக்கிறது? விஜய்க்கான இந்த கூட்டம், அதே போல விஜயினுடைய அந்த பரப்புரை ஏற்பாடுகள், இதுக்கெல்லாம் செலவு பண்றது யாரு? யார் இதுக்கு காசு தராங்க? இப்போ வரைக்கும் விஜய் தன்னுடைய வருமான, அதாவது சோர்ஸ், இந்த கூட்டங்களுக்கு அல்லது அரசியல் பயணங்களுக்கு என்ன செலவாகுது, இதற்கான சோர்ஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் சொல்லாம இருக்கார். இதை பல பேர் வந்து வெளிப்படையா கேட்கிறாங்க. ஆனா விஜய் வந்து இப்போ வரைக்கும் சொல்லல. அப்போ யாரோ ஒரு, ஏன்னா கை காசை செலவு பண்ண மாட்டார் விஜய். நீங்க இப்ப அந்த பேட்டியிலே பி டி செல்வகுமார் சொல்லுவார், கையிலிருந்து பத்து ரூபாய் செலவு பண்ண மாட்டாருங்க, வேற யாராவது கொடுத்தாதான் பண்ணுவாரு, அவரா வந்து பண்றது அந்த வழக்கமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர், நான் கஷ்டப்பட்டு நடிச்சு உச்சத்துல இருக்கிற அப்படி நடிச்சு சம்பாதிச்ச காசை வந்து அவர் வந்து இந்த அரசியலுக்கு வந்து இறைப்பாரா? இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களுக்கு தனியா செலவு பண்ண முடியுமா? அப்ப யார் அதுக்கு செலவு பண்றாங்க? யாரோ ஒருத்தர் வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் செய்வாங்கல்ல, அந்த யாரோ ஒருத்தர் தானே வந்து இவரை இயக்குவாங்க. அப்படி இயக்குவது யாருன்னு யாருக்கு தெரியும்? விஜய்க்கு தெரியும். விஜய் கூடவே பயணம் பண்ணுகிற த்ரிஷாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு பி டி செல்வகுமார் சொல்றாரு. இது ஒரு மிகப்பெரிய ப்ரோப், மிகப்பெரிய விசாரணைக்கான ஒரு தொடக்கமா தான் வந்து நான் இதை பார்க்கிறேன். இதை இது இதை வந்து சீரியஸாக ஒரு இந்த இந்திய புலனாய்வு அமைப்புகள் வந்து இதை சீரியஸாக விசாரிக்கணும். ஒருத்தர் அரசியல் களத்துக்கு வரான்னா அவனுக்கான சோர்ஸ் என்ன, செலவு பண்றதுக்கு சோர்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லணும்ல. ஒன்றும் இல்லை, இதே பி டி செல்வகுமார் வந்து ஒரு பிஆர்ஓ, மக்கள் தொடர்பாளர், அதே போல விஜய்க்கு கிட்டத்தட்ட மேனேஜர் மாதிரி, வெளிப்படையா மேனேஜர்னு வந்து அவருக்கு அந்த போஸ்டே கொடுக்கல, மேனேஜர் மாதிரி இருந்தவர். ஒரு படத்தை தயாரிச்சாரு, அதன் நஷ்டம். சில படங்கள் வேற படங்கள்லாம் பந்தா பரம் செய்வன் அந்த மாதிரி படங்கள்லாம் தயாரிச்சாப்புல, ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. ஏதோ ஒரு வகையில திரைத்துறையில் ஒரு பேசப்படுகிற நபராக அவர் வந்து வலம் வந்தார். அவருக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் இருந்தது. அந்த ரெவன்யூ சோர்ஸை வச்சுக்கிட்டு நான் என்னென்ன நலப்பணிகளை மக்களுக்கு செஞ்சேன், நாற்பது பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தேன் அப்படியெல்லாம் வந்து அவர் கிளைம் பண்ணிக்கிறார். இந்த பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எனக்கு இவ்வளோ செலவாச்சு, இப்படியெல்லாம் வந்து எனக்கு பணம் வந்தது அப்படின்னு அதே பேட்டியில கூட சொல்லுவார். அப்போ ஒருத்தன் அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வரும்போது அவனுக்கு என்ன ரெவன்யூ சோர்ஸ், எதை வச்சு அவன் இந்த செலவெல்லாம் பண்றான் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியணும். இல்ல டொனேஷன் வாங்கினே அதை சொல்லணும். அல்லது யாராவது வந்து உனக்கு பணம் கொடுத்து நீ இதை பண்ணுன்னு சொல்றாங்களான்னா அதை கண்டிப்பாக புலனாய்வு அமை அமைப்புகள் வந்து விசாரிக்கணும். எந்த நோக்கத்தில் இவன் களத்தில் இறக்கி விடப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றத கண்டிப்பா விசாரிக்கணும். ஸோ இத்தனை விஷயங்களுக்கு ஒரு திறவுகோலாக பி டி செல்வகுமாரோட அந்த பேட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக இதை இது வந்து பாஜக அரசு விஜய்க்கு சாதகமா இருக்கு இல்லை, அது ரெண்டாம் பட்சம். அப்படி இல்லாமல் வந்து இந்த நோக்கம் எதற்காக, யார் வந்து செலவு பண்றாங்க அப்படிங்கிறத உண்மையான இந்த புலனாய்வு அமைப்புகள் உண்மையான ஒரு தன்மை, உண்மைத்தன்மையோட வந்து அவங்க இயங்குறது உண்மைன்னா நிச்சயமாக இதை அவர்கள் விசாரிக்க வேண்டும். மிகப்பெரிய உண்மைகள் எல்லாம் வந்து இதுல மறைஞ்சிருக்கு. அப்படி பார்த்தா த்ரிஷாவுக்கு தான் இதெல்லாம் தெரியும் அப்படின்னா த்ரிஷாவிடமும் விசாரிக்கணும், இந்த விஜயிடமும் விசாரிக்கணும். யார் இந்த அளவுக்கு வந்து இவருக்கு பணம் கொடுக்கிறது, யார் பின்னணியிலிருந்து விஜயை வந்து இயக்குறாங்க, திமுகவை மட்டும் திட்டு அப்படின்னு சொல்லி வந்து அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறது யார், இது நிச்சயமா வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம்.